அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா vocabulary development பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு லாங்குவேஜை நம்ம கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாவே அந்த லாங்குவேஜில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு vocabulary நாலேஜ் அதிகமாக இருக்கணும். எந்த அளவு vocabulary நம்மளுக்கு அதிகமாக தெரியுதோ, அதாவது வார்த்தைகள், எந்த அளவு அந்த வார்த்தைகள் அந்த லாங்குவேஜுடைய வார்த்தைகள் அதிகமாக தெரியுதோ அவ்வளோ சீக்கிரமாகவும் அவ்வளோ அழகாகவும் அந்த லாங்குவேஜை நம்மளால் பேச முடியும். இப்போ நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கும் போது அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜுடைய வெக்காபுலரியை எப்படி நம்ம நிறைய கற்றுக்கலாம், அதாவது ஷார்ட் டியூரேஷனில் எப்படி நிறைய கற்றுக்கலாம், அதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் இதில் சொல்ல போகிறேன். இதில் நம்ம முதல் பார்க்க போகிற ஐடியா என்னென்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் ஆதித்யா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு செந்திலுடைய காமெடி ஒன்று போகும், சரிங்களா? என்ன காமெடினா, ஐப்பட போகுதையா ஸ்மால் கவுண்டரே, உனக்கு ரவுண்டி ரவுண்டி பொண்ணுமையா ஸ்மால் கவுண்டரே அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கண்ணுப்பட போகுதையான்றது தான் ஒரு பாட்டை வந்து பார்த்திங்கன்னா அவர் ஸ்டைலில் இங்கிலீஷில் பாடுவார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கூட நம்ம பையன் சுற்றுறதுக்கு ரவுண்டு, அதுக்கடுத்து கண்ணுக்கு ஐ, இந்த ரெண்டு வார்த்தையை ஈஸியாக கற்றுக்கிட்டான். சேம் அதே லாஜிக் படி பார்த்திங்கன்னா நான் எங்கள் குழந்தைங்களுக்கு நிறைய பாடல்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தமிழ் வெர்சஸ் இங்கிலீஷில் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பையன் வெக்காபுலரியை மட்டும் கற்றுக்கல, how to frame the sentence அதையும் கற்றுக்குறாங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இந்த மெத்தட் ரொம்ப பிடிக்கும். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துலேருந்து இந்த லைன் கொடுத்துருக்கேன். ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு. ஸோ அதே லைன்ஸை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும், என்ன சொல்ல போகிறாய். அஜித்துடைய சாங் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த லைன்ஸ். ஸோ அந்த லைனை பாருங்கள், நம்ம பையனை அவனுக்கு ஏற்ற மாதிரி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்கிறோம். இப்போ இல்லை என்று சொல்ல பாருங்கள், to say no, to say no சொல்கிறதுக்கு சே, இல்லைன்றதுக்கு நோ. ஒரு கணம் போதும், it takes just a minute, அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளே நான் சொல்லிடுவேன். இல்லைன்னு சொல்கிறதுக்கு it takes just a minute. To say no, it takes just a minute. இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால், அதாவது தாங்கிறதுக்கு என்னங்கன்னா பேர், இதை பியோர் அப்படின்னு படிக்கக்கூடாது, பேர் அப்படின்னு தான் படிக்கணும் நம்ம. To ask me to bear the word, அந்த வார்த்தையை நான் தாங்கிக்கணும்னு சொன்னீங்கன்னா எந்த வார்த்தையை, அந்த நோன்ற வார்த்தையை, to ask me to bear the word no. இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும், பாருங்க ரீபர்த்தே வேணும், அடுத்த ஒரு பர்த்தே எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. I need birth again and again, எனக்கு திரும்ப திரும்ப அந்த பர்த் வேணும், அந்த ரீபர்த் அடுத்த ஜென்மம் வந்தால் தான் என்னால் என்ன பண்ண முடியும், அந்த வார்த்தையை என்னால் தாங்கிக்க முடியும், பேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிறாய், what are you going to say, what are you going to say. இப்போ பாருங்கள், இந்த நாலு லைனில் நம்மளால் அழகாக எத்தனை வார்த்தையை கற்றுக்க முடியும் பாருங்கள். இல்லை என்று சொல்ல, டு சே நோ, ஒரு கணம் போதும், it takes just a minute. இல்லை என்ற சொல்லை தாங்குவது என்றால், to ask me to bear the word no, bear the word, அது தாங்குவதென்றுக்கு பேர்.
இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும். I need birth again. எனக்கு வந்து இன்னொரு பர்த் வேணும். என்ன சொல்ல போகிறாய்? What are you going to say? பாருங்க, ஒரு நாலே நாலு லைனில் கிட்டத்தட்ட நம்மளால் ஒரு நாலு வார்த்தையாவது பிக்கப் பண்ண முடியும். அடுத்தது இந்த பாட்டிலே அடுத்த லைன்ஸ் பார்க்கலாம். நம்ம லைன்ஸ் நம்ம பாடலுடைய லிரிக்ஸே போயாச்சு. சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தால் நியாயமா நியாயமா, காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன, மௌனமா மௌனமா. இப்போ இந்த நாலு லைன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தால், பாருங்க ஜன்னல்களுக்கு விண்டோஸ், தண்டிக்கிறதுக்கு பனிஷ். சந்தன தென்றல்னா சாண்டல் ப்ரீஸ், தென்றல்ன்றதுனால ப்ரீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ if the windows punish the sandal breeze, punish பண்ணுறது, அதாவது விண்டோ வந்து சாண்டல் ப்ரீஸை பனிஷ் பண்ணுச்சுன்னா நியாயமா. இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அதிகமாக யூஸ் பண்ணுவோம். நீ பண்ணுறது உனக்கே நியாயமாக இருக்காடா அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? Is it fair, is it fair. So நியாயமான்னு கேட்குறதுக்கு is it fair, is it fair. அந்த ரெண்டு நியாயமாக்கு ரெண்டு டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Is it fair, is it fair. So இதை நம்ம மற்ற இடத்துல இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்த முடியும். காசு வாங்கிட்டு கொடுக்காம இருக்கியே உனக்கே நியாயமாக இருக்கியான்னு கேட்குறோம் இல்லைங்களா? Is it fair அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம அந்த இடத்துல பயன்படுத்தலாம். அடுத்தது பாருங்க, காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன. பாருங்க, for the question of love, for the question of love, eyes answer. Eyes போட்டு அப்பாஸ்ட்ரபி போட்டிருக்கோம். ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரமேஷ், சுரேஷ் இந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச், ஹெச்சில் முடிஞ்சுன்னா அதுக்கு அடுத்து ஒரு அப்பாஸ்ட்ரபி போட்டு அதுக்கு அடுத்து ஒரு எஸ் போடுவோம். ஆனால் ஒரு சில பேர் இப்போ ஜேம்ஸ் அப்படின்ற ஒரு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முடியறதே எஸ்ஸில் தான் முடியுது. ஸோ ஒரு பேர் எஸ்ஸில் தான் முடியுதுன்னா அதுக்கு அடுத்து ஒரு அப்பாஸ்ட்ரபி மட்டும் போட்டால் போதும், எக்ஸ்ட்ரா ஒரு எஸ் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ கண்களின் பதில், இந்த காதலின் கேள்விக்கு கொஷன் ஆஃப் லவ், கண்களின் பதில்ன்றதுக்கு ஐஸ் ஆன்சர். என்ன ஆன்சர்? மௌனம் மௌனம். Is it silence, is it silence. நியாயமாக பாருங்க, is it fair, is it fair. மௌனமான்னு கேட்கறதுக்கு is it silence, is it silence. அடுத்தது, அன்பே எந்தன் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே. அன்பே என் அன்பேக்கு ஓ டியர் அப்படின்னு சொல்கிறோம். சொல்கிறதுக்கு, எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு, to express my love for me, to express my love for me. எவ்வளோ நேரம் போதும்? நொடி ஒன்று போதுமே. One second is enough, one second is enough அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Oh dear, to express my love for me or on you, one second is enough. ஆனால் அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே, அதை நான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு, okay, but to prove it, அதை நான் மெய்ப்பிக்கிறதுக்கு ஒரு ஆயில் வேண்டுமே. ஒரு ஆயில்னா இன்னொரு ஒரு டைம் எனக்கு ரொம்ப நாள் தேவைப்படுமே அப்படின்னு கேட்குறாரு. So I need longer durability. Durability அப்படின்றாங்க இல்லையா? இந்த டியூரபிலிட்டின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்கன்னா ஏதோ ஒரு செல் விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நீடித்து உழைக்கும் அப்படின்றதுக்கு டியூரபிலிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ லாங்கர் டியூரபிலிட்டினா இன்னும் ரொம்ப நாள் தேவைப்படுறதுக்கு தான் நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். ஸோ இதுலேயும் பாருங்கள், விண்டோஸ் அப்படின்ற வார்த்தை, punish, sandal breeze, is it fair அப்படின்ற ஒரு வார்த்தை. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் சொல்லிக் கொடுக்கும்போது இது புதுசாக இருக்குன்னாங்க, is it fair. அடுத்தது பார்த்தீங்கன்னா question of love, is it silence, express, enough, அடுத்தது ப்ரூவ், லாங்கர் டியூரபிலிட்டி. இந்த வார்த்தையெல்லாம் நம்மளால் ஈஸியாக கற்றுக்க முடியும். அடுத்தது பாருங்கள், இதயம் ஒரு கண்ணாடி உனது பிம்பம் விழுந்ததடி, இதுதான் உன் சொந்தம் இதயம் சொன்னதடி. இந்த லைன்ஸ் அப்படியே நம்ம பார்க்கலாம். The heart is a mirror, அதாவது நம்ம என்னுடைய ஹார்ட் தான் என்னது? மிரர். அதில் வந்து your reflection fell in it, உன்னுடைய பிம்பம் அதில் வந்து விழுந்துடுச்சு, fell in it. The heart said, அந்த என்னுடைய இதயம் சொல்லுச்சு, it is yours, அந்த பிம்பம் தான் உனதுன்னு சொல்லுச்சு. சரிங்களா? இதயம் ஒரு கண்ணாடி உனது பிம்பம் விழுந்ததடி, இதுதான் உன் சொந்தம் இதயம் சொன்னதடின்ட்டு வரும் இல்லைங்களா? The heart said it is yours. அடுத்தது பாருங்க, கண்ணாடி பிம்பம் கட்ட கயிறு ஒன்று இல்லையடி. பாருங்க, அதை பைண்ட் பண்ணுறதுக்கு there is no rope. கண்ணாடி பிம்பம் ஊஞ்சல் ஆடுதடி, ஊஞ்சல்ன்றதுக்கு என்னது? ஸ்விங். பாருங்க, அதே தான் டு பைண்ட் the reflection, அந்த பிம்பத்தை வந்து பைண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு there is no rope, அங்கே கயிறு ஒன்றும் இல்லை. த ரிஃப்ளெக்ஷன், அந்த பிம்பம் என்ன ஆகுது? ஸ்விங்ஸ் பண்ணிட்டு இருக்கு டியர் அப்படின்ற, ஸ்விங்ஸ்னால் ஊஞ்சல் ஆடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளால் ரிஃப்ளெக்ஷன் ஒரு வார்த்தையை தெரிஞ்சுக்கலாம், செட்டு, பைண்டு, ரோப்பு, ஸ்விங்ஸு, இத்தனை வார்த்தையை நம்மளால் கேட்ச் பண்ண முடியும். ஆஃப்டர் ஆல் ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களால் கண்டிப்பாக மோர் தென் 10 வேர்ட்ஸ் கேதர் பண்ணலாம். இந்த மெத்தடை பயன்படுத்தும் போது vocabulary நாலேஜ் மட்டும் இல்லாமல் டு framing the sentence, அந்த சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது, எது ஃபஸ்ட்டு வரும் எது செகண்ட் வரும், அந்த நாலேஜையும் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். vocabulary நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு மெத்தடையுமே நான் வரப்போகிற வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.